ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இன்றைய மாடித்தோட்டத்தில் வந்து நாம் வந்து எருவு கொடுக்கலாங்க. காய்கறி செடிகளுக்கு எருவு கொடுக்கலாம். வாங்க, அது எப்படி நான் கொடுக்குறேன், அது எப்படிலாம் பராமரிக்கிறோம் அப்படின்றது இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. ஏன்னா இதில் வந்து கமெண்ட்டு ரிப்பீட்டடாக எனக்கு இந்த கமெண்ட்டு வந்துகிட்டே இருக்குதுங்க. நீங்கள் என்ன உரம் கொடுக்குறீங்க, என்ன உரம் கொடுக்குறீங்க, என்ன உரம் கொடுக்குறீங்க, இது இந்த கேள்வி மட்டும்தாங்க என் கே என்னுடைய சேனலுக்கு அதிகமாக வந்திருக்குது. அதனால திருப்பி இந்த வீடியோவை நான் வந்து உங்களுக்கு மறுபடியும் நான் ஏன் எடுத்து போடுறேன் அப்படின்னா, இப்போ மழை வந்து இப்போ எல்லாம் முடிஞ்சதுனால இப்போ எல்லாம் சத்துெல்லாம் பேக்லேருந்து எல்லாம் போயிட்டுருக்குங்க. அதனால் நம்ம வந்து குப்பை வந்து இப்போ எருவு கொடுத்தோம்னா நம்மளுக்கு நல்லா செடி வந்து டக்குன்னு இந்த பனி ஈரத்துக்கும் அதனுடைய ஈர மண்ணுக்கும் நல்லா கொஞ்சம் பிடிச்சி சீக்கிரம் மக்கி நம்ம செடிக்கு கொஞ்சம் சீக்கிரம் ஊட்டச்சத்து ஏற்றுங்க. ஏன்னா இப்போ நம்ம செடிங்களுக்கு வந்து கொஞ்சம் சத்து குறைபாடு இருக்குதுங்க. ஏன்னா மழை வந்துனே இருந்ததுனால உங்களுக்கு அதெல்லாம் எல்லாமே போயிட்டுக்குங்க. அதனால் ஒவ்வொரு செடிக்கும் நம்ம வந்து ஒரு மூணு மூணு கை தூவி விடலாங்க, போதும், போதுமானதுங்க அதுவே. இந்த கமெண்ட்டு ரிப்பீட்டடாக எனக்கு கேட்குறவங்க இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கினீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. அதனால் நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்றத எனக்கு கொஞ்சம் கமெண்ட்டு கொடுங்க. ஏன்னா உங்களுக்கு வேண்டி தான் அந்த வீடியோவை நான் வந்து போடும் போது நான் எடுத்தேங்க. ஏன்னா வீடியோ வந்து எரு பராமரிப்பு வீடியோவோ இல்லை இப்போ விதை நடுற வீடியோவோ எது போட்டாலுமே எனக்கு சரியாக போக மாட்டேன்துங்க. அதனால் நான் வந்து இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கே நான் கொஞ்சம் தயங்கி தயங்கி தாங்க அப்லோட் பண்ணேன். ஏன்னா இது போகுமா போகாதான்னு ஒரு டவுட்லேயே தாங்க அப்லோட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம வீடியோ போகுமா போகாதான்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு கமெண்ட்டு கொடுக்குறவங்களுக்கு நம்ம எப்படி ரிப்ளை கொடுக்குறதுன்றதுனால நான் இந்த வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்கிறேங்க. போனாலும் சரி போகலனாலும் சரி உங்களுக்கு வேண்டி இந்த வீடியோவை நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேங்க. பார்த்து தெரிஞ்சுக்கினீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. ஏன்னா நம்ம ஒவ்வொரு வீடியோவும் கஷ்டப்பட்டு எடுத்து தாங்க நான் போஸ்ட் பண்ணுறேன், இப்போ அப்லோட் பண்ணுறேன். அதனால நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கினீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. இப்போ தெரிஞ்சுட்டு எனக்கு ஒரு கமெண்ட்டு மட்டும் கொடுங்க. இப்போ நீங்கள் தெ பார்த்துட்டீங்க அப்படின்றது எனக்கு ஒரு மன நிம்மதிங்க. அதுக்கு வேண்டி தாங்க இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறோம். சரி, இப்போ வந்து நம்ம வந்து ஏஆர் கிச்சன் ஃபேமிலியை welcome பண்ணலாங்க. ஏன்னா முதல்ல நான் ஸ்டார்டிங்கில் வீடியோவில் வந்து ஆரம்பத்திலே பேச வேண்டியதை நான் பேச முடியலைங்க. ஏன்னா டாப்பிக்கு நான் நேரடியாக வந்துட்டேங்க. அதனால் ஏஆர் கிச்சன் ஃபேமிலி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா அப்படின்றத நடுவில் கேட்குறதா இருக்குதுங்க. தப்பாக எடுத்துக்க வேண்டாங்க யாரும். ஏன்னா உங்களுக்கு வீடியோ கொடுக்கணுமேன்ற பதட்டத்திலே எனக்கு வந்து அதை நான் ஆரம்பத்தில் கேட்க முடியலைங்க. சாரிங்க நடுவில் கேட்டதுக்கு. எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டு கொடுங்க. செடியை இப்படி தாங்க பராமரிக்கிறேன், வேறு எதுவும் நான் கொடுக்கறது இல்லைங்க.
செடிங்களுக்கு வந்துங்க ஆட்டெருவுன்றது வந்து குழந்தைக்கு தாய்ப்பால் மாதிரிங்க. உதாரணம் இதை விட சிறந்த உதாரணம் சொல்ல முடியாதுங்க. ஏன்னா ஒரு குழந்த வளர்கிறதுக்கு எப்படி தாய்ப்பால் முக்கியமோ அது மாதிரி ஒரு செடி வளர்கிறதுக்கு கண்டிப்பாக எருவு ரொம்ப முக்கியங்க. ஆட்டெருவாக இருந்தாலும் சரி, மாட்டெருவாக இருந்தாலும் சரிங்க. ஆனால் மாட்டெருவோட உங்களுக்கு ஆட்டெருவு நல்லா எஃபெக்டாக இருக்குதுங்க. அதனால தான் நான் வந்து ஆட்டெருவு யூஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். மாட்டெருவு போடும்போது உங்களுக்கு வந்து அதில் வந்து ஒரு பெரிய பெரிய வண்டு ஒன்று உற்பத்தி ஆகிடுதுங்க. அது வேர் வந்து தாக்கி செடியவே க்ளோஸ் பண்ணிடுதுங்க. ஆனால் இது ஆட்டெருவு போடும் போது உங்களுக்கு அந்த புழுகுலாம் வர்றதில்லைங்க. ஆட்டெருவுக்கும் மாட்டெருவுக்கும் உள்ள வித்தியாசம் இதுதாங்க. அதனால தான் நான் வந்து மாட்டெருவு யூஸ் பண்ணுறதில்லைங்க. நான் ஆட்டெருவு மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். அதில் பார்த்தீங்கன்னா நிறைய பெரிய பெரிய புழுகுங்க, மண் அந்த வண்டுங்க மாதிரியே இருக்குதுங்க அந்த புழுகு. அது பார்த்தா இந்த ஆப்பிள் செடி பெரிய செடியாக இருந்ததுங்க. அது வந்து அந்த வண்டுங்களே முடிச்சு கட்டிடுச்சிங்க. அதனால தான் நான் வந்து மாட்டெருவு அதுலேருந்தே நான் பயன்படுத்துறது இல்லைங்க. நீங்களும் இதே மாதிரி வந்து செடிங்களுக்கு வந்து கொடுத்து செடியை நல்லா பராமரித்து உங்கள் செடிங்களும் நல்லா ஹெல்த்தாக இருக்கணுன்ட்டு நான் நினைக்கிறேங்க. அப்புறம் என் வீடியோவை தொடர்ந்து பார்க்குற அத்தனை உள்ளவங்களுக்கும் நான் மறுபடியும் நன்றி சொல்கிறேங்க. அப்புறம் இந்த எருவு போடும் போதுங்க பேக்கில் எந்த களை செடி இருந்தாலும் அதை எடுத்து நீங்கள் தொலைவாலாம் போட்டுற வேண்டாங்க. அது மேலே வந்து நீங்கள் வச்சுருங்க. அது ஒரு ரெண்டு மூணு நாளில் காஞ்சிருங்க. அது அப்படியே மறுபடியும் மண்ணுக்குள்ளே நம்ம வந்து பிரட்டி ரொட்டேஷன் பண்ணி விட்ருங்க. அப்படி பண்ணும் போது அந்த செடி நல்லா சத்தாக வளருங்க. அப்புறம் நம்ம தண்ணி கொடுக்கும்போதும் அப்படி தாங்க. அந்த எருவினுடைய சத்துங்கள்லாம் கீழே இறங்குற அளவுக்குலாம் தண்ணி கொடுக்கக்கூடாதுங்க. கொஞ்சம் கொஞ்சம் தாங்க கொடுக்கணும். கீழே இறங்குற அளவுக்கு நம்ம தண்ணி கொடுத்தோம்னா அந்த சத்தெல்லாம் அந்த ஓட்டை வழியாக வெளியே போயிடுங்க. அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொடுங்க. ஆட்டு எருவு போட்ட ஒரு வாரத்துக்குங்க கொஞ்சம் கொஞ்சமாக கொடுங்க. ரெண்டு நேரம் விட்டாலும் சரி கொஞ்சம் கொஞ்சமாக கொடுங்க. அப்புறம் மக்கிடுச்சுன்னா நம்ம அப்புறம் மழை வந்தாலும் செஞ்சாலும் நம்மளுக்கு கவலை இல்லைங்க. ஆனால் போட்ட புதுசில் மட்டும் ஒரு வாரத்துக்கு கொஞ்சம் ரெண்டு வேளையாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி கொடுத்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா அந்த எருவு அந்த செடிக்கு மட்டுமே போய் சேருங்க. இந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டு, ஆனால் வெண்டைக்காய் செடி சும்மா சொல்லக்கூடாதுங்க, நல்லா வெண்டைக்காய் கொடுக்குதுங்க எங்களுக்கு. டெய்லியும் ஒரு நாளைக்கு மூணு மூணு வெண்டைக்காவாவது நாங்கள் சாப்பிட்றோம். அதனால் பரவாயில்லைங்க. இந்த முறை வெண்டைக்காய் வந்து இப்போ தான் ஆரம்பிக்குதுங்க. கள்ளிப்பூச்சி ஒன்று ரெண்டு உலக ஆரம்பிக்குதுங்க. அதை நான் தண்ணி விடும் போதே கொஞ்சம் வந்து கழுவி விட்டு கழுவி விட்டு தண்ணி விட்டுட்டு வர்றேங்க. அந்த மாதிரி நம்ம செடிக்கு தண்ணி விடும் போதும் நம்ம பார்த்து கொஞ்சம் தண்ணி விட்டோம்னா கொஞ்சம் பூச்சி கொஞ்சம் அவ்வளோ சீக்கிரம் அட்டாக் ஆகாதுங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. அடுத்த வீடியோவில் வந்து நான் என்ன ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணுறன்றதையும் காட்டுறேன் உங்களுக்கு. வாங்க, உங்களுக்கு வந்து புதினா நடவு நான் காட்டுறேங்க. பாருங்கள், மண் எவ்வளோ லூஸாக வச்சுருக்கேன் பாருங்கள்.
எதுக்குடா இவ்வளோ சின்ன தொட்டின்னு நினைக்க வேண்டாங்க. சின்ன தொட்டியில் நம்ம புதினா நட்டோம்னா கொஞ்சம் நல்லா அழகாக வளருங்க. அது பார்க்கவும் சரி, பந்தாட்டம் இருக்குங்க பார்க்கறதுக்கு. அதனால் பெரிய தொட்டியாக கொடுக்குறத விட சின்ன தொட்டியில் வளர்த்தோம்னா புதினா சூப்பராக வளருங்க. இது என்னுடைய சின்ன டிப்ஸுங்க. ஏன்னா போன வருஷம் பார்த்திங்கன்னா புதினாவை கொஞ்சம் பெரிய பேக்கில் தாங்க போட்டு விட்டுருந்தேன். ஆனால் வந்து அது எனக்கு அவ்வளோவா சரியாக ப அறுவடைக்கு வரலைங்க. அது ரெண்டு தடவை அறுவடை பண்ணேங்க. அதுக்கப்புறம் அது அப்படியே செடி நோய் தாக்கி இறந்துருச்சுங்க. அதனால தான் சரி இந்த முறை வந்து சின்ன பாட்டில் ட்ரை பண்ணலாம். கொத்தவரங்காய் வந்ததுலேருந்து எனக்கு ஒரு ஐடியா என்னன்னாங்க, சின்ன பாட்டில் எதாக இருந்தாலும் வச்சு பார்க்கணுன்னு ஒரு ஆசை வந்துருச்சுங்க. அதனால தான் இந்த முறை வந்து நாலே குழி போட்டு நல்லா ஒரு அஞ்சாறு கொத்தமல்லி தண்டை வந்து நான் தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருக்கேங்க. ஒரு நாள் ஃபுல்லாக ஊறி இருக்குதுங்க. வேர் வந்துருச்சுங்க இப்போயே. அதனால சரி நட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட காட்டுறேங்க. ஏன்னா எப்படி நம்ம நடுறோம், எப்படி பராமரிக்கிறோம் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு காட்டணுன்றதுனால இந்த வீடியோ உங்களுக்கு வந்து கவர் பண்ணுறேங்க. நான் இந்த மாதிரி தான் நடுறேன், இந்த மாதிரி தான் மண் கலவை போடுறேன், இந்த மாதிரி தான் நான் வந்து எருவு கொடுக்குறேன், இந்த மாதிரி தண்ணி விட்றேன் அப்படின்றது எல்லாமே உங்களுக்கு வந்து வீடியோவில் நான் கொடுத்துட்றேங்க. இந்த புதினாவுடைய வீடியோ வந்து உங்களுக்கு நல்லா எப்படி வளர்ந்துருக்குதுன்றதை நான் வந்து உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் கவர் பண்ணி கொடுக்குறேங்க. ஏன்னா நான் இப்போ மறந்துட்டேங்க, கவர் பண்ண மறந்துட்டேன். இருக்குது த செடி நல்லா தழைஞ்சி வந்திருக்குதுங்க. ஆனால் நம்ம எடுக்க மறந்துட்டேங்க. இந்த மண்கலவை பார்த்திங்கன்னா எருவும் செம்மண் நம்ம கருப்பு மண் மாதிரிங்க, களிமண்ணுக்கும் சேராத செம்மண்ணுக்கும் சேராத ஒரு மிதமாக இருக்குதுங்க மண். அந்த மாதிரி மண்ணுங்க இது. மிக்சடு மண் தாங்க இது. ஆனால் இந்த முறை புதினா நட்டு இப்போ வந்துருக்கிறது பார்த்திங்கன்னா நல்லா சிலு சிலுன்னு நல்லா நல்லா இருக்குதுங்க, பார்க்கறதுக்கே நல்லா இருக்குது. உங்களுக்கு நான் அடுத்த வீடியோவில் அதை சொ காட்டுறேங்க உங்களுக்கு. இப்போ வந்து உங்கள் கேள்விங்களுக்கு அத்தனைக்குமே நான் வந்து இந்த வீடியோவில் பதில் கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் வீடியோ வந்து தயவுசெய்து கொஞ்சம் ஃபுல்லாக பார்த்து எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் கொடுங்க. இந்த பாட்டு பார்த்திங்கன்னா ரோஸ் செடி வாங்கிட்டு வந்த பாட்டுங்க. அந்த பாட்டை எதுக்கு வேஸ்ட்டு பண்ணணுன்றதுனால நான் அந்த புதினாவையாவது நம்ம வளர்க்கலான்னு சொல்லி அந்த பாட்டில் மண்ணை கலந்து புதினா இப்போ வளர்த்து உங்களுக்கு காட்ட போகிறேங்க. நம்ம எந்த பாட்டுமே நம்ம வேஸ்ட்டு பண்ண வேண்டாங்க. எது பா எந்த பாட்டாக இருந்தாலும் மண் போட்டோம்னாவே செடி வளருங்க. அதனால நீங்கள் வந்து நம்ம இதை வச்சாதான் வரும் அதை வச்சாதான் வருன்றதெல்லாம் இல்லைங்க. எது கிடைச்சாலுமே அதில் மண் போட்டு நம்ம செடி வச்சோம்னா கண்டிப்பாக வளருங்க. அதனால் பாட்டு வந்து முக்கியம் கிடையாதுங்க. மண் கலவைன்றதையும் முக்கியங்க. அந்த எருவு ஒன்று தான் கொஞ்சம் போட வேண்டியதாக இருக்குது. மற்றபடிக்கு நம்ம மண்புழுவோ கொக்கோபீட்டோ கொடுக்கணுன்னு அவசியம் இல்லைங்க.
இந்த மாதிரி பாருங்கள், இந்த புதினா கடைசி வரைக்குமே இப்படியே வளர்ந்துச்சுங்க. இது நல்லா இந்த முறை எனக்கு கை கொடுத்ததுனால தான் இது உங்களுக்கு வீடியோவாக கொடுக்கணுன்னே தோணுச்சுங்க. அதனால தான் சரி நான் இந்த வீடியோவை கவர் பண்ணுங்க. பாருங்கள், நல்லா தலை தலைன்னு எப்படி இருக்குது பாருங்கள். ரெண்டு பாட்டுனாலும் சூப்பராக இருக்குதுங்க புதினா. இதுக்கு மேலே நம்மளுக்கு வந்து புதினாவும் அறுவடைக்கு வருங்க. இது ஒரே ஒரு கத்தை புதினா தாங்க, மிச்சம் நான் வாங்கிட்டு வந்து இது நடலைங்க. ஒரு கத்தை புதினாவே போதுங்க நம்மளுக்கு. ரெண்டு பாட்டுக்கு நட்டோம்னாவே வாரம் ஒரு டைம் நம்ம அறுவடை பண்ணிடலாங்க. இதில் எருவு மட்டும் நம்ம அப்பப்போ நாலு நாலு ஒவ்வொரு கை மட்டும் தூங்கினோம்னா போதுங்க. பெருசாக அதுக்கு பராமரிப்பு நம்மளுக்கு எதுவும் தேவைப்படாதுங்க. இந்த மாதிரி தண்ணி ஊற்றி ஒரு வாரம் மட்டும் கொஞ்சம் ஒரு முக்கியமான பங்குங்க நம்ம வீடியோவில். இது வந்து பசலைக்கீரைங்க, சிலோன் பசலைக்கீரைன்னு சொல்லுவாங்க. இதையும் நான் வந்து தரையில் வச்சுருக்கேங்க. அந்த மல்லிகைப்பூ செடி முல்லைப்பூ செடிக்கு நடுவில் இது இருக்குதுங்க. இது பார்த்திங்கன்னா தன்னாலே இது வந்து விதை உளுந்து விதை உளுந்து தன்னாலே உற்பத்தி ஆகிக்கிறதுங்க. இந்த இது வந்து நம்ம பிசருக்கெலாம் சாப்பிடுவாங்க, பிசர்க்கீரைன்னு சொல்லுவாங்க. இதுக்கு கீரை இன்னொரு பேரும் இருக்குதுங்க, பிசர்க்கீரைன்னு சொல்லுவாங்க. பிசர் இது ஆனால் உண்மையிலே நல்லாவே குறைக்குதுங்க. ரெடியூஸு நம்மளுக்கு அதிக ஹை ப்ரெஷர் இருக்கிறவங்க கூட இதை சாப்பிட்டோம்னா நல்லா குறையுதுங்க. இந்த கீரை வந்து நம்ம எந்த ஒரு உரமும் கொடுக்காத, ஒரு மருந்து அடிக்காத, நாமளே பார்த்து பார்த்து வளர்த்துறதுனால நம்மளுக்கு இந்த கீரை அன்ஹெல்த்தி வரத்துக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. அதனால் வாரம் ஒரு ரெண்டு டைமாவது கீரை கலந்துக்கணுங்க உடம்புக்கு. அதுதான் நம்ம உடம்புக்கு வந்து கொஞ்சம் ஹெல்த்தாக இருக்குங்க. பாருங்கள், இவ்வளோ கீரை பறிச்சிருக்கேன். சும்மா ஒரு வட்டம் பறித்தாவே எனக்கு ஒரு வேளைக்கு கீரை பறிச்சிருவோங்க. அந்த அளவுக்கு கீரை இருந்து வந்து வளர்ந்துருங்க. இந்த அளவுக்கு தலை தலைன்னு பாருங்கள் எப்படி இருக்குது. பூ இந்த மாதிரி தாங்க இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா காயும் மாறிடுங்க. அந்த காயெல்லாம் நம்ம கிள்ளி திருப்பி நிலத்துக்கே போட்டு விட்டுறோம்னா அது அப்படியே விதையாக உருவாகி மறுபடியும் புது இளஞ்செடியாக நம்மளுக்கு வந்துடுங்க. நல்லா இருக்குங்களா கீரை? நல்லா சூப்பரான கீரைங்க, நல்லா இருக்குங்க சாப்பிட. இது வந்து நீங்கள் என்ன பண்ணணுன்னா ரெண்டு முட்டையை உடச்சி விட்டு வறுத்து சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். வாங்க பச்சை மிளகா அறுவடையை பார்க்கலாம். இன்றைக்கி பச்சை மிளகா மறுபடியும் அறுவடை பண்ணுங்க. அதனால் சரி அதை உங்களுக்கு காட்டலான்ட்டு காட்டுறேங்க. இது நல்லா வாசம் நல்லா இருக்குதுங்க இந்த பச்சை மிளகானுடைய டேஸ்ட்டு. எனக்கு இந்த மிளகா ரொம்ப பிடிச்சதுங்க. அதனால் சமையலுக்கு போட்டால் நல்லா ருசியை கொடுக்கறதுனால இப்போ அதிகமாக அந்த பச்சை மிளகாயை நான் யூஸ் பண்ணுறேங்க சமையலுக்கு. அதனால் காலி ஆகிட்டு காலி ஆகிட்டா உடனே வந்து பறிச்சிருவேங்க. அந்த அளவுக்கு மிளகா வந்து இருக்குதுங்க செடியில். இப்படியும் வாரம் நம்மளுக்கு வந்து ஒரு கால் கிலோ மிளகாய்க்கு வ வந்துடுதுங்க.
உங்களுக்கு அந்த எவ்வளோ மிளகா வந்திருக்குதுன்றையும் நான் வீடியோவில் கவர் பண்ணியிருக்கிறேங்க, அதையும் பாருங்கள். மறுபடியும் மறுபடியும் சொல்கிற ஒரே விஷயம் என்னென்னா, வீடியோவை கொஞ்சம் ஃபுல்லாக பார்த்து கொஞ்சம் சப்போர்ட் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நல்லா கமெண்ட்டு கொடுங்க. நான் உண்மையிலே வந்து இதை நான் சொல்லி தான் ஆகணுங்க. ம கமெண்ட்டு நல்ல கமெண்ட்டு கொடுக்குறீங்க, எனக்கு என்கரேஜ்மெண்ட்டும் நீங்கள் கொடுக்குற கமெண்ட்டில் தாங்க எனக்கு இருக்குது. அதனால் வந்து அதை பார்க்க பார்க்க தான் வீடியோ நம்ம இப்படி பேசணும், இப்படி போடணும் அப்படின்ற இதே எனக்கு வருதுங்க. அதனால் அதை அந்த கமெண்ட்டு தான் எனக்கு என்னுடைய பூஸ்டருன்னே சொல்லலாங்க. அந்த அளவுக்கு வந்து எனக்கு நல்ல பாசிட்டிவ் கமெண்ட்டு கொடுத்த அத்தனை பேருக்குமே ரொம்ப நன்றிங்க. இது பார்த்திங்கன்னா நல்லா காரம் நல்லா உரைக்குதுங்க, குண்டாவுங்குது சின்னதாகவுங்குதுங்க. சட்டு சட்டுன்னு நம்மளுக்கு மிளகா கைக்கு கிடச்சிருதுங்க. இது பாருங்கள், மிளகாவை கால் கிலோவுக்கு வருங்க, மேலேயே வருங்க. அவ்வளோ வெயிட்டாக இருக்குதுங்க தட்டு. பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. பாய்.